அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக ஆழ்ந்த வாசகரும் கவிஞருமான கவிஞர் விஜயலட்சுமி அவர்களை அழைக்கிறேன்.
நான் ஒரு 6 அல்லது 7 வருடம், 7 அல்லது 8 வருடமே இருக்கும்னு நினைக்கிறேன். வடபழனியில் ஒரு குறுகின சந்துக்குள்ளே போகிறேன். எதுக்கு சவுந்தர் ஃப்ளாஸ்கோட வந்துட்டுருக்காரு. இங்கே வெண்முரசு விஷ்ணுபுரம் கூடுகை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறேன். இல்லை, இதோ ஒரு 20-30 படி ஏறி போங்க, மேலே 20-30 பேர் உட்காந்துருப்பாங்க, அதுதான் அப்படின்னுட்டு அவர் போயிட்டார். எங்களுக்கு காஃபி வாங்குறதுக்கு தான் போனார். கிட்டத்தட்ட அந்த நாள் எனக்கு ரொம்ப மறக்க முடியாத நாள். என்ன காரணம்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் எழுத்தோ அல்லது வாசிப்புன்றதோ ஒரு பழக்கமாக இருந்ததை தாண்டி அது வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கமாக அல்லது ஒரு கமிட்மெண்ட்டாக தினப்படி வாசிக்க வேண்டிய அவசியத்தை உருவாக்கின நாள் அது. ஏன்னா இத்தனை பேர் உட்கார்ந்து ஒரு விஷயத்த பேசக்கூடிய அளவுக்கு அதில் ஒரு வட்டம் இருக்க, ஒரு நண்பர்கள் இருக்குன்றதே ரொம்ப பெரிய விஷயம். அப்போ நம்ம வாசிக்கிறத பகிர்ந்துக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் கிடைக்கிறாங்கன்றது. கிட்டத்தட்ட அந்த வாசிப்புன்றதை பற்றி திருச்செந்தாழை ஒரு விலாசம்ன்ற ஒரு கதையில் எழுதியிருப்பார். ஒரு புத்தகம் வாசிக்கிற ஒருத்தவனை பார்த்து இன்னொரு வயசாளி சொல்கிற மாதிரி, நல்லா சாயங்கால நேரத்தை தூத்தல் மாதிரி முகம் குளிர்ந்து கிடக்கும், சொல்ல உடைச்சி வர்ற சந்தோஷம் இல்லை அதுன்னு. அது அந்த சொல்லை உடைச்சி உடைச்சி வர்ற சந்தோஷத்தை ஒரு வாசகராக அனுபவித்து அப்படி வாசித்து வாசித்து வந்தது தான் இந்த பழக்கம். ஒருவேளை திருச்செந்தாழை வெண்முரசுல பன்னீர் படைக்கலத்தையோ அல்லது கம்பராமாயணத்தில் யுத்தகாண்டத்தையோ வாசிக்கிற வாசகன் முகத்தை பார்த்துருந்தா இதை சொல்லியிருக்க மாட்டாருன்னு தோணும். ஏன்னா அந்த கொந்தளிப்பையும் அவன் அடையிறான் இல்லையா? இப்போ இந்த வாசிப்புன்றது கவிதை எல்லா விஷயத்துக்குள்ளார போகும்போது அதோட இடைவெளியோ இதையோ நம்ம புரிஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கோம். அப்படி தான் நான் கவிதைக்குள்ளார வந்தேன். நான் கவிதைக்குள்ளார வர்றதுக்கு என்னோட தோழி தேவி ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா நான் சிறுகதையோ காவியமோ வாசிக்கிறவ தான். அவங்க ஒவ்வொரு நான் டெய்லி போகிற ஸ்டேட்டஸில் இருக்க கவிதைகளை பார்த்து தான் நான் போகன் சங்கர் இசை போன்ற கவிஞர்களை அறிமுகப்படுத்திக்கிட்டேன். வாசிப்பு தொகுப்பு இருந்தாலும் ஆனால் நான் அப்பப்போ வாசிக்கிறது தான் உண்டு. ஆனால் இன்றைக்கி சோ விஜயகுமார் அவர்களோட தான் முழு தொகுப்பை வாசிச்சுட்டு வந்திருக்கேன். அந்த கவிதை தொகுப்புகளை வாசிக்கிறதுன்றது எவ்வளோ முக்கியமான விஷயம்ன்றது எனக்கு இந்த தொகுப்பை வாசிக்கும் போது தெரிஞ்சது. ஏன்னா ஒரு கவிஞனோட ஒட்டுமொத்த இதற்கு முன்னாடியான வாழ்க்கை அனைத்தையும் அந்த கவிதைகள் ஒரு விளிம்பு கட்டின ஒரு ஓவியம் மாதிரி நம்மள்கிட்ட கொடுத்துருதுன்னு நினைக்கிறேன்.
இந்த நிழல்னு பசுவையான்ற பேரில் சுந்தர ராமசாமி எழுதியிருக்க இந்த கவிதையில் ஆரம்பிக்கிறேன். எங்கிருந்து ஆரம்பிக்கிறது இந்த நிழல்? பாதத்தின் விளிம்பிலிருந்து தானா அல்லது அதன் அடியிலிருந்தா? பூமியில் காலூன்றி நிற்கும்போது நிழல் மேல்தான் நிற்கிறோமா? காலை தூக்கி பார்க்கலாம் தான். அந்த யோசனையை நான் ஏற்கவில்லை. பூமியில் நிற்கும்போது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது இந்த நிழல் என்பதுதான் எனக்கு தெரிய வேண்டும். எனக்கு இந்த கவிதையில் வரும் நிழல் என்பது மனிதன் பிறக்கும் போதே அவனுடன் பிறந்து வரும் கனவுகள். அவனுக்கும் இந்த யதார்த்த வாழ்விற்கும் இடையில் அவை மட்டும் இல்லாதிருந்தால் அவன் தன்னை காலத்திடம் வெளிப்படுத்திக் கொள்ள அவ்வளவு பேசியிருக்க மாட்டான். கனவுகளிலிருந்து கதைகளுக்கும் காவியத்திற்கும் கவிதைகளுக்கும் அவன் நகர்வதற்கு இந்த யதார்த்தத்திலும் தொடரும் நிழல்தான் அவனை தூண்டுகிறது, வேறொன்றாக மாற வைக்கிறது. கவிதை தனக்குள் இழுத்துக்கொள்ளும் தருணத்தில் அவன் அவனுக்குள் இல்லாமல் ஆகிறான். அந்த தனிமையும் அவனை கைவிடுகிறது. சொல்லுக்குள் அமர்ந்து கொள்ளும் ஒருவனை அது அன்னை போல் தாளாட்டத் தொடங்குகிறது. இந்த பகுதி கவிஞர் விஜயகுமாரோட 3 தொகுதிகளை படித்து முடித்த பிறகு நான் எழுதுனது. அவரோட 3 தொகுதிகளை பற்றி சிறில் அலெக்ஸ் சார் சொன்னார். இப்போ அந்த கவிதை உலகம் அல்லது கவிஞர் விஜயகுமாரோட கவிதை உலகம் எதை பற்றி பேசுதுன்னு என்னோட வாசக பார்வையில் நான் வந்து அவரோட தொகுதிகள் வழியாகவே நான் வந்து தொகுத்துக்கிட்டேன். அந்த வரிசையிலே நான் சொல்லிட்டு வரேன். இப்போ முதல் தொகுப்பான ஒரு ஸ்க்ரோல் தூரத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய கவிதைகளில் உணர்வுகளை சொல்லிடணுன்ற ஒரு வேகம் இருக்குது. அதில் சொற்சேர்க்கைகளுக்கு அவர் பெருசாக கவனத்தை கொடுக்கலன்றதை விட அது தேவையும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கவிதை நிகழ்தல்ன்றது ரொம்ப ஆரம்ப கட்ட கவிஞனுக்கு தேவையான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் உணர்வுகளை சொல்ல தான் முதல்ல கவிதைகள் எழுத ஆரம்பிக்கிறான். அதனால அந்த கவிதைகள் அப்படி இருக்கிறது அதோட அழகுன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு ஸ்க்ரோல் தூரம்னு அதுக்கு தலைப்பு வச்சுருக்காங்க. அதுலேயே ஒரு அந்த பேர்லேயே இருக்கிற கவிதை தான் இது. அதில் சில வரிகள்: பாசாங்கு தான் சிரித்து கொள்ளலாம், சோக எமோஜிக்கும் சிரிக்கும் எமோஜிக்கும் ஒரு ஸ்க்ரோல் தூரம் தான். இப்போ இந்த சோகத்தையும் சிரிப்பையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சிருக்கிற ஒரு தன்மை, அல்லது ஒரு பிரிவை நோக்கி செல்கிற ஒரு உறவை கை கொடுத்து சமரசமாக வச்சுக்கலாம், இப்படியே இருக்கலாம், மறுபடியும் நாம் பார்க்கும்போது அந்த உணர்வுகளுக்குள்ளார ஒரு கசப்போடு பார்க்காம ஒரு புன்னகையோடு நம்ம பிரிஞ்சுக்கலாம்னு சொல்கிற இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக அது ஒரு தனக்கே தான் சொல்லிக்கொள்வதாகவும் நிறைய கவிதைகள் அதில் இருக்குது. அடுத்து இரண்டாவது தொகுப்பான சிற்றெருமை நிழல், இதில் அவர் கொஞ்சம் துல்லியமான தன்மையை வந்து அடைஞ்சிடுறாரு. ஒரு அதில் இருக்க சொற்சேர்க்கைகளும் நல்ல துல்லியமான அழகோட ஒரு விளிம்பை கட்டி நிற்கிற மாதிரி இடைவெளியோடு இருக்குது.
இவ்வளோ சொன்னால் போதும், நீ புரிஞ்சுக்கோ. ஏன்னா ஒரு கவிதை வாசகனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு வெள்ளத்தாளில் ஒரு அருவியை வரைகிற மாதிரி தான். அவன் பாறைகளையும் அதோட விளிம்பையும் வரைஞ்சிட்டா அருவி அதுலேருந்து பெருகி வரணும், அந்த நிகழ்தல் அதில் நடக்கணும்னு இங்கே இருக்க கவிஞர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா? அது வந்து இந்த கவிதை தொகுப்பில் அவருக்கு நல்லாவே கைக்கூடி வந்திருக்கு. குறிப்பாக இந்த கவிதை, பிம்பத்தின் ஆழத்தை அறிய அதன் விளிம்பினை ஒற்றை விரலால் தடவி பார்க்க வேண்டும். எவ்வளவு ரத்தம் பீறிடுகிறதோ அவ்வளவுதான் கூர்மை, எவ்வளவு ஆழமாக கீறுகிறதோ அவ்வளவுதான் அணுக்கம். கண்ணாடி உக்கிர வெப்பத்தில் உருத்திரண்ட மணல் துகள்கள், மனதோ அழிவதற்காகவே ஆக்கப்பட்ட சாபத்திரட்டு. இதில் கவிஞன் கண்ணாடியை ஒன்று கையில் எடுத்துக்கிட்டு உறவுகளை சொல்கிறதுக்கு அதை பயன்படுத்திக்கிறான். இப்போ வந்து கண்ணாடியை விளிம்பை தடவிப்பாரு, உன்னை எவ்வளோ காயப்படுத்துதோ அவ்வளவு ஆழமான உறவுன்னு சொல்லலாம், அல்லது காயப்படுத்தாத இடத்துல விலகி நின்னுக்கோன்னு சொல்கிற மாதிரியும் இந்த கவிதை எனக்கு தெரியுது. இதில் மணல் துகள்களால் உருவாகின அந்த கண்ணாடி எந்த நேரத்தில் உடைஞ்சு போகுமோன்றத கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு அப்படின்ற அதை சொல்லாமல் விட்டு போகிற தனம் இந்த இதுக்கு இருக்குது. இதில் இன்னும் சில சொற்சேர்க்கைகள் சில கவிதைகளில் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கையில் விழுகிறது வெயில், ஒரு கையை விழுங்குகிறது நிழல். காலம் அடிக்கடி திறந்து மூடுகிறது ஞாபகத்தின் கதவை. ஒரு நினைவை வச்சு நம்ம மூடிடுறோம், திரும்ப திரும்ப திறந்து பார்க்கும்போது அது நாத்தலின் பாலை தான் அவர் சொல்கிறாரு, அது மாதிரி கரைஞ்சி போகிறதுக்கு தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ஞாபகத்தோட கதவை திறந்து திறந்து பார்க்காத அப்படின்ற மாதிரி. அடுத்தது, நிசப்தத்தின் மேல் அசைந்து கொண்டிருக்கிறது வாழ்வின் மிக நீண்ட இரவு. இந்த கவிதை ரொம்ப அழகான கவிதை. அதாவது ஒரு மரண வீட்டில் மரணித்து போன ஒருவனோட உடல் வைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து பார்க்கறதுக்கு ஏதோ இன்னும் சில உறவுகள் பாக்கி இருக்குது. ஒரு அப்பாவாகவோ அம்மாவாகவோ அவனை ஆக்கும் ஒரு தன்மை இன்னும் வெளி உலகத்தில் இருக்கு. அவனை உடலை வந்து பார்க்கல, வந்து பார்த்த உடனே பிணமா மாற தயாராக அவன் காத்துக்கிட்டு இருக்க ஒரு இரவை பற்றி அவர் அது மாதிரி எழுதுறாரு. நிசப்தத்தின் மேல் அசைந்து கொண்டிருக்கிறது வாழ்வின் மிக நீண்ட இரவு. அடுத்தது மிக சிறப்பாக பார்க்கப்படுறது என்னோட சோ விஜயகுமாரோட இதில் அவருக்கு நீள்வடிவ கவிதைகள் வந்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஏன்னா இங்கே நீள் கவிதைகள் எழுதுகிறவங்களோட பிரச்சனை என்னென்னா, ஒரு 100 வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு அது திரும்ப திரும்ப திருகி திருகி எழுதுறாங்க. படிக்கிற நமக்கும் சலிப்பு தட்டுது, அவங்க எப்படி சலிக்காமல் எழுதுறாங்கன்னு சில பேர் தெரியல. ஆனால் இவருக்கு ரொம்ப அழகாக வந்திருக்கிற ஒரு வடிவம்னா அது நீள் கவிதைகள் வடிவம். குறிப்பாக இந்த கரையான்கள் கவிதை. இப்போ நண்பர்களோடு சேர்ந்து சிலப்பதிகாரம் வாசிச்சுட்டு இருக்கோம். புகார் காண்டம் முடிய போகுது. அதில் நாடுகாண் காதையில் வெளியில் போகிற கோவலனும் கண்ணகியும் வாசிச்சுட்டு இருக்கோம் இப்போ. அதில் என்னென்னா, இந்த பிரிவுன்றதை சொல்கிறதுக்கு இளங்கோவடிகள் வேறு எதுவுமே சொல்லலை. ரெண்டு பேருக்கும் மாதவிக்கும் கோவலனுக்குமான பிரிவை பற்றி பேசுகிற இளங்கோவடிகள் அதை வந்து அவ்வளோ மறைச்சு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கான காரணமாக அவன் கோவலன் அதில் சொல்கிறது என்னென்னா, அரங்கேற்று காதையில் அவன் ஆடின அதே 11 ஆடல்களை தான் மறுபடி இந்திர விழவுலவும் ஆடுறா. ஆனால் அப்போ விருப்பத்துக்கும் வேண்டியதற்குமான இருந்த அந்த ஆடல் எந்த இடத்துல அவனுக்குள்ளார இருந்து அது பிரிவுக்கான காரணமாக மாறுது அப்படின்றது அவனுக்கே புரியலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒரு பிசுறு மாதிரி காலும் சீழ்த்துளி மாதிரி உடலும் கொண்ட அந்த கரையான் எந்த இடத்துல இருந்து எழும்பி வருதுன்னு தெரியாம தான் மூன்றாம் ஜாமத்தில் மனைவியை அழைச்சிக்கிட்டு மறுபடியும் மாதவியை பார்க்குற கண்ணு இல்லாமல் அவன் வெளியில் போகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த கரையான் கவிதை அப்படி தான். இவர் துவங்கிறது அந்த பிரிவு எங்கிருந்து தோன்றுகிறது அப்படின்ற ஒரு யூகத்தை வைக்கிறார் ஒரு கவிதையோட ஆரம்பத்தில். ஆனால் கவிதை முடியும் போது நமக்கு தெரியுது, பிரிவு அது எந்த காரண காரியங்களும் இல்லாமல் பிரியணும்னு நினச்சிட்டா அது மேலே மேலே எழும்பிக்கிட்டே வந்துட்டுருக்க கரையான் புத்து மாதிரி. அது ரொம்ப மென்மையான புற்று, கையை வச்சா உடஞ்சிரும். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வான் நோக்கி எழற தன்மையோடு இருக்கும். அந்த பிரிவு தவிர்க்க முடியாதது அப்படின்றத இந்த கவிதை சொல்லுது. இவர் அழகாக அடுக்கி வச்சிருக்க அந்த கவிதையில் ஒரு பகுதி, ஒரு துளிக்கோடு உடையும் ஓவியத்தில் நிரம்பி வழியும் வண்ணமென ஒரு நினைவு வரம்பை மீறி பீறிட்டு அடிக்கிறது. எல்லா எண்ணங்களும் நினைவால் மெழுகப்பட்டு விட்டன. துடைத்து எடுக்க அவசியமில்லை. மக்கிய தூரிகையின் இழைகளை செரித்தபடி கரையான்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு ஓவியத்தோட ஒரு கோடு சிதஞ்சு அதிலிருந்து அந்த ஒரே ஒரு வண்ணம் மற்ற எல்லா வண்ணங்களையும் அழிச்சு போகிற ஒரு கேன்வாஸ் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருது. ஸோ அந்த நினைவு, ஒரு நினைவு போதும் மற்ற எல்லா அழகான நினைவுகளையும் அடித்து சென்றுடுன்றத மாதிரி இருக்குது. அடுத்து இவரோட ரொம்ப பேசப்படுற கவிதை தொகுப்பு எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவரோட கவிதைகள், அம்மாவின் ஒரு கண்ணில் பூ தொகுப்பு. ஒரு பகுதி குறைவோடு உள்ள அம்மாவை பற்றி பேசுகிற அந்த கவிதை தொகுப்பில் இப்போ சமீபத்தில் மதர்ஸ் டே அப்போ ஒரு குரூப்பில் எங்கள் இலக்கிய நட்பு வட்டத்தில் தான் ஒரு குரூப்பில் யாரோ எங்கேயோ கேட்ட கேள்வி வந்திருந்துச்சு, உயிரோடு இருக்கும் அம்மாவை இவ்வளவு நெகிழ்ச்சியாக நினைத்து கொள்ள முடியுமான்னு அந்த கேள்வி. அது வந்த உடனேயே பெண்களுக்கு டக்குன்னு என்ன இது, உயிரோடு இருக்கும் அம்மாவை நெகிழ்ச்சியாக நினச்சிக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு. ஆனால் அந்த கேள்வியோட அர்த்தம் அதுதான். முழுமையான ஒரு அம்மா ஒரு வீட்டோட ஒரு இருப்பாக மாறிடுறா. அவள் வீடா, அவள் அதில் இருக்க ஒரு பொருளா அல்லது நிகழ்தலாக மாறிடுறா. அவளை அவ்வளோ நெகிழ்ச்சியாக நினச்சிக்க முடியாது. அப்படி நெகிழ்ச்சியாக கொஞ்சம் பிரித்து பார்க்கறது குழந்தைகளுக்கும் கூட கொஞ்சம் கூச்சத்தை தரும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு பகுதியின் குறைபாடுல இந்த அம்மா இருக்கா இல்லையா, இவ வந்து கொஞ்சம் உடலா, அவளோட இருப்பா, அவளுடைய பொருள்களா, பொழுதா எல்லாத்துலேயுமே தன்னை கொஞ்சம் விலக்கி வச்சிருக்கிறதுனாலேயே அப்படி இருக்கும் அம்மாவை பற்றி இருக்கிற இந்த கவிதைகள் கிட்டத்தட்ட அவனுடைய அம்மாவை பற்றிய பார்வைகள் கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, இங்கே இவர் உட்கார்ந்து பார்க்குற கோணம், அவங்க அம்மாவை பார்த்துட்டு இருக்க கோணத்தை கூட நம்மளால் பாத்திர முடியும். அந்த மாத்திரைகளெல்லாம் பொழுதுகளாக மாற்றி அவர் சொல்லியிருக்க விதம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதில் ஒரு கவிதை. வீட்டின் சமையலறையில் பாதி டம்ளர்களால் நிறைந்தவை. காஃபி பருக ஒரு டம்ளர், நீரை சூப்பி குடிக்க ஒரு டம்ளர், ஊதுபத்தியை சொருகுவதற்கென அரிசி நிரம்பிய ஒரு டம்ளர், பல்லியும் தேலும் குடித்தனம் நடத்த சில டம்ளர்கள், வலிப்பில் நெளிந்த வளையல்களை ஒடுக்கெடுத்து மீண்டும் வட்டமாக்குவதற்கென்றே ஒரு டம்ளர். வலிப்பின் போது அவள் உதட்டை கிழுக்காதபடி நீரை தர தோதான ஒரு டம்ளர். டம்ளர்கள் வகைப்படுத்தப்படுகின்றன. அவளை சுற்றியுள்ள டம்ளர்கள், அவளுக்கு தேவைப்படும் டம்ளர்கள். இதில் அவளோட நோய்க்காகவும் வசதிக்காகவும் இருக்கிற டம்ளர்கள் தவிர சில டம்ளர்கள் நம்ம தொந்தரவு பண்ணுறது. ஊதுபத்தியை சொருகி வைக்க அரிசியை வச்சிருக்க டம்ளர், அதோட அந்த இடத்தோட எளிமையை சொன்னாலும் அவளுக்கு அவ இருக்கிற இடத்துல இருக்கிற வாசனையை மாற்றுவதற்கு ஊதுபத்தி அவசியமாக இருக்குது. அதே மாதிரி பல்லியும் தேலும் குடித்தன நடத்தும் சில டம்ளர்கள் கவனிக்காக விடப்பட்ட கட்டிலுக்கு அடியில் இருக்கும் டம்ளர்களாக அவ இருக்கலாம். ஆனால் அதில் இருக்க தேல் என்ன அப்படின்னு யோசிக்கும்போது, ஒன்று அவளுடைய நோய் கடுமையால் அவ சொல்கிற கடுமையான வார்த்தைகளாக இருக்கலாம், இல்லது அவளை நோக்கி வரும் சலிப்பான வார்த்தைகளாக இருக்கலாம். இப்படி சில விஷயங்களை வந்து இந்த கவிதை மொத்தத்தில் சிதறி பறந்த உணர்ச்சிகளாலான சொற்களிலிருந்து தனது கட்டமைப்பிற்குள்ளாக மொழியையும் கவிதை உலகையும் கண்டனதை நம்மால் காண முடிகிறது. இறுதியாக, என் சின்னஞ்சிறு இலையே அன்றாடம் நான் காண சூரியனை கொண்டு வா, என் சின்னஞ்சிறு கசப்பே கூசாமல் நான் வாழ ஒரு பொழுதை அப்படியே தா அப்படின்னு எழுதியிருக்க கவிஞர். வாழ்வின் சிறு கசப்பினூடாக கையளிக்கப்பட்ட வெண்மையும் தூய்மையுமான சூரியனை ஏந்தி நிற்கும் கவிஞனுக்கு வாழ்த்துக்கள். வாய்ப்பளித்த விஷ்ணுபுரம் குமரகுருபரன் இலக்கிய வட்ட நண்பர்களுக்கு நன்றி.